அஹ், நான் இப்பொழுது முகவுரையாக ஒரு அஹ், ஐந்து காரியங்களை அல்லது ஆறு காரியங்களை உங்களுக்கு முதலாக சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். அதுக்கு ஆதாரமாக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபதாம் வசனத்தை வாசிப்போம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது,
அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர்
அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர்
வர எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அஹ், வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நிமிஷம் தலை தாழ்த்தி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவர், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த வசனத்தை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இதை ஆசீர்வதி. தொடர்ந்து எங்கள் ஆண்டவர் எங்களோடு கூட பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் இப்பொழுது சொல்ல போறது என்னன்னா, இந்த இது முகவரை, இது செய்தி இல்லை, முகவரையாக அஹ், சொல்லுகிறேன், நீங்கள் புரிந்து கொள்ளும்படி. கர்த்தர் ஸ்தோத்திரம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பிலிப்பிய சபைக்கு அவர் எழுதுகிறார் என்பதை பார்க்கிறோம். பாருங்க, நமக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. கண்டிப்பாக அஹ், நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய சூழ்நிலையில, நம்முடைய குடும்பத்துல அஹ், பல விதமான அஹ், எதிர்பார்ப்புகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆனால் இங்கே அவர் சொல்லுகிறார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்ன ரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த தேவ மனுஷன் இந்த சபைக்கு எழுதி உணர்த்துகிறான்னு சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய எதிர்பார்ப்புகள் பாருங்கள், பரலோகத்தை நோக்கி இருக்கணும், பரலோகத்தை நோக்கி இருக்கணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் இப்பொழுது இந்த முகவுரையாய் சொல்ல வரேன்னா, நீங்க விரும்புகிற காரியம் உங்களுக்கு நடக்கும், அல்லது நீங்கள் விரும்புகிறது உங்களுக்கு வரும் அப்படிங்கிற அஹ், தலைப்பிலே ஒரு ஆறு காரியத்தை நான் முகவுரையாக சொல்ல விரும்புகிறேன். நீங்க என்ன நல்ல காரியங்கள் விரும்புகிறீர்களோ, நல்ல காரியங்களை எதிர்பார்க்கிறீர்களோ, நல்ல காரியங்களை நம்பி எதிர்பார்க்கிறீர்களோ, அது கண்டிப்பா வரும் என்பதற்கு அடையாளமாக சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்க போறோம். அஹ், சங்கீத புஸ்தகம் நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்தை வாசிப்போம். நூற்றி ஒன்பது பதினேழு.
சாபத்தை விரும்பினால்
நீங்க பாருங்க, இங்க கவனிங்க, நீங்க கவனிச்சு எங்க அந்த வார்த்தையை கவனிங்க. ஆ, நூத்தி ஒன்பது பதினேழு. ஆ வாசிமா.
சாபத்தை விரும்பினால் அது அவனுக்கு வரும்.
ஆ ஆ
அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனால் அது அவனுக்கு தூரமாய் விலகும்.
ஆ இங்க சொல் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது கவனிங்க, திரும்ப வாசிமா
சாபத்தை விரும்பினால்
கவனிங்க. இங்க இவன் என்ன விரும்புறான்னா சாபத்தை விரும்புறான். நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும், இன்னும் கடன் பட்டு தான் இருக்கணும், இன்னும் என் வாழ்க்கையில இப்படிதான் இருக்கணும், எனக்கு இன்னும் ஒரு நல்ல நல்ல காரியம் நடக்கக்கூடாது அப்படின்னு அவன் சாபத்தையே விரும்புறான். நல்ல ஜெபம் பண்ணிட்டு வீடு போவீங்க, நீ எதிர்த்த பார்த்த மாதிரி புள்ள நடக்காது, ஒரு மாதிரி நடக்கும். உடனே நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் ஏற்கனவே நினைச்சமில்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ இங்க ஜெபம் பண்ணதுக்கும் அங்க பேசுவதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படி சொல்லக்கூடாது. அது அது ரொம்ப முக்கியமானது. அது நம்ம வந்து ஒரு நாளும் சொல்லக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா சாபத்தை விரும்பக்கூடாது. சாபத்தை விரும்ப சாபம் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஆசீர்வாதத்தை விரும்பலன்னு சொல்றார். அதுல அவன் ஆசீர்வாதத்தை மட்டும் விரும்பி இருந்தா ஆசீர்வாதம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்றார். அப்ப நாம் என்ன விரும்புகிறோமோ அதை ஆண்டவர் வரப்பண்ணுகிறார் சொல்லி. அப்ப நம்ம என்ன விரும்பணும்? நன்மையான விரும்பணும், ஆவிக்குரிய காரியங்களை விரும்பணும், மேன்மையான விரும்பணும், விடுதலையான காரியங்களை விரும்பணும், அப்படிங்கிற காரியங்களை விரும்பணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் இப்போ ஆஹ், ஏற்கனவே சொன்னேன், ஒரு காரியம் சொல்லிட்டேன். நான் விரும்புகிறது நமக்கு வரும் ஒன்று. ரெண்டாவது, நான் நம்புவது நமக்கு வரும். நம்ம என்ன நம்புதமோ அது நமக்கு வரும். அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் அஞ்சாம் வசனம். கொஞ்சம் கொஞ்சம் வேகமா வாசிக்கணும். ஆ ஆ
என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
ஆ ஆ இவன் ஒரு காரியம் நம்புதான், நம்பக்கூடிய அளவுக்கு அங்க ஏது இல்லை, ஆனா வரும்னு நம்புதான். அது கவனிங்க. இப்போ நீ- நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய காரியத்துல இது வரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து அஹ், இருக்கணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் நம்புகிறது அவரால் வரும், வரும். நீ விரும்புகிறது அவரால் வரும் முதலாவது. ரெண்டாவது, நான் நம்புகிறது அவரால் வரும். மூணாவது, கர்த்தர் ஸ்தோத்திரம். இது கொஞ்சம் மோசமானது, இது வரக்கூடாது, அதனால சொல்லியிருந்தேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். யோபு மூணு இருபத்தி அஞ்சு. யோபு மூணு இருபத்தி அஞ்சு.
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது.
ஆ, ஆ, நான் பயந்த காரியம் நேரிட்டது. ஆ
நான் அஞ்சினது எனக்கு வந்தது.
ஆ, கர்த்தர் ஸ்தோத்திரம். கவனிங்க, இப்ப இவன் சொல்றான், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வரும். இங்க கவனிங்க, இங்க கவனிங்க. இது வந்து எப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ ஞாபகம் இல்லையோ எனக்கு தெரியாது. இந்த கீழூர்ல உள்ள ஒரு சகோதரி, அந்த அதாவது இப்போ நம்ம ரசல் PASTOR சர்ச்சுக்கு பக்கத்துல மேல் பக்கம் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு, ஒன்று ரெண்டு ஆலமரம் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து கல் மழை பெஞ்சுச்சு, கல் மழை பெஞ்சுச்சு. அப்போ அந்த அந்த கல் மழை பெய்யும் போது அதுல அந்த கீழூர் புள்ள ஒதுங்குச்சு, மரம் விழுந்து அதுல அந்த அம்மா அந்த பொண்ணு இறந்து போச்சு. சரி சரி அது போயிட்டு, ஆனா அந்த ஊர்ல உள்ள எல்லாரும் பயப்படுத்தலாம், அங்கே போனோன்னா பிடிச்சிக்கிடுவா அப்படின்னு சொன்னார். அதுதான் நாங்க அப்போ வந்து ரட்சி ரட்சிப்பு ரட்சிக்கப்படலை. ஆனா ஆணோட ஆணோட பேரு தெரியும், காரியம் தெரியும், ஆனா நாங்கள் ரட்சிக்கப்படலை. அவன் அந்த ரூ அந்த ரூட்ல படம் பார்க்க போவோம், சைக்கிள் தான் போவோம், படம் பார்க்க போவோம். அங்கே வந்த உடனே அவன் பேரும் பயப்படுவான், இல்லை மற்றவளாக்கு நீங்களை செத்தா நின்னால் நிற்பா, போகும்போது பேரும் உஷாரில்ல, படம் பார்த்து வரும்போது சோர்வா வரும், விளங்குங்களா? இருப்போம். மறுநாள் பார்த்தா அவன் எவனுக்கா ஒருத்தர் காய்ச்சல் இருக்கும். இப்போ இதை மாதிரி நம்ம வாழ்க்கையில சில பயப்படும் காரியங்களை யாருக்குமே கேள்விப்பட்டது, யாரோ சொன்னது, அதை நினைச்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கைய நடத்தணும். உங்க உங்க சபையில் உள்ள தம்பி ஆஹ் ரெண்டு மூணு அட்டம்ப்ட் எழுதுனா அவன் ஃபெயில் ஆயிட்டான். அவன் திரும்ப முயற்சித்தான். நான் சொன்ன ஒரு வார்த்தை சொன்னேன், டேய் விட்டுறாத, கண்டிப்பா ஜெயிச்சிடலாம், முயற்சி எடு அப்படின்னு சொன்னேன். நான் ஒரு கேட் பாஸ் போன வாரம் தான் கேட்டேன், அவன் படிக்க போறானா வைக்கானா, பாஸ் பண்ணிட்டான் படிக்க போறான்னு சொல்லி. எனக்கு பாஸ் பண்ண விஷயமே தெரியாது, இல்லைன்னா அவன் வேலைக்காக கூட்டி போறான் அப்படின்னு நினைச்சாக்க ஃபோன் பண்ணேன், அவன் பாஸ் பண்ணிட்டான். அதையே நம்பி வாழ்ந்துருப்பானா அவன் முன்னேறிக்க முடியாது. இப்ப நான் கேட்கிறேன், உங்க குடும்பத்துல உங்க சொந்தக்காரங்க பந்தத்துல இவங்கெல்லாம் இப்படி இருந்தாங்க, அது எனக்கு வரும் அப்படின்னு நீங்க பயந்தேன்னா கண்டிப்பா வந்துடும். இது வராது, இது நடக்காது, இப்படி நடக்க கூடாது அப்படின்னு நீங்க எதிர்த்து போராடினீங்கன்னா அது நடக்காது, அது வராது. நல்லா கவனிச்சுக்காங்க. இந்த காரியம் இப்படி நடந்துச்சு அதனால இப்படி நடக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இனி இல்லை. நாம் தான் அதுக்கு தப்பித்துக் கொள்வதற்கான வழியை வச்சிருக்கா சொல்லிருக்கா. யோபு சொல்றாரு, நான் பயந்த காரியம் எனக்கு வந்தது. நான் பயப்பட்டான், அது அவனுக்கு வந்துட்டு. பெரிய மனுஷன் தான், நல்ல மனுஷன் தான், பரிசுத்தவான் தான், ஆனா பயந்தான், அது அவனுக்கு வந்துட்டு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, கர்த்தர் சோதரம், இது நமக்கு தேவையில்லை, ஆனா விளக்கும்படி சொன்னேன். கர்த்தர் சோதரம், எழுபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்னாசனம், எழுபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்னாசனம். கொஞ்சம் வேகமா வாசிக்கணும்.
பயப்பட்டு என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன்.
ஆ ஆ
என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
ஆ ஆ கவனிங்க கவனிங்க. தேவ சமூகத்துல கெஞ்சினதும் உயர்த்தினதும் வரும். நீங்க தேவ சமூகத்துல எந்த காரியத்துக்காக கெஞ்சுகிறீர்களோ, எந்த காரியத்துக்காக உயர்த்துகிறீர்களோ அது உங்களுக்கு வரும். என்ன கெஞ்சினோம்? சரீரத்துல பலவீனம் இருக்கு, இந்த பலவீனம் மாறணும் ஐயா அப்படின்னு கெஞ்சினோம். பிள்ளைகள் ரட்சிக்கப்படல, ஆவிக்கு அனுபவத்துல வரல, ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஆவிக்கு அனுபவத்துக்கு வரணும், நல்ல பிள்ளையா மாறணும் கெஞ்சினோம். அது நிச்சயமாக ஆன சமுதாயம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, நிச்சயம் வரும். ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எப்படி இருக்கணும்? கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அல்லேலூயா. அது கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போ தேவ சமூகத்துல கெஞ்சுகிறது வரும். அடுத்தது என்னன்னா யோபு ஆறு எட்டு. யோபு ஆறு எட்டு. யோபு ஆறு எட்டு சீக்கிரமா வாசிக்கணும். ஆ
ஆ என் மன்றாட்டு எனக்கு அருளப்பட்டு, நான் வாஞ்சிப்பதை தேவன் எனக்கு தந்து.
ஆ ஆ ஆ இங்க இங்க கவனிங்க. இங்க வாஞ்சிப்பது அவனுக்கு வந்தது. அவன் எதை வாஞ்சித்தானோ அது அவனுக்கு வந்தது. இப்ப நான் சொல்ல கலங்க, நீங்க நல்ல காரியங்களை வாஞ்சி. எப்பொழுது எனக்கு மாறுதல் வரும், எப்பொழுது எனக்கு சிறையிருப்பு மாறும், எப்பொழுது என்னுடைய பழைய மேன்மை திரும்பும், எப்பொழுது என்னுடைய பழைய தீபம் எனக்கு மேலாக எரியும் என்று அவன் வாஞ்சித்தான். அது திரும்ப வந்துச்சு. அல்லேலூயா. அது நல்ல காரியங்களை என்ன செய்யுங்கள், வாஞ்சியுங்கள். கடைசியாக எதுக்காக நாம் காத்திருப்போமோ அது வரும். எதுக்காக சொல்லுங்க? காத்திருப்போமோ அது வரும். அது நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பதினோராம் வசனம் வாசிங்கள். நாற்பத்தி ரெண்டு பதினொன்னு சீக்கிரம். ஆ
ஆ என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்?
ஆ என் ஆத்துமாவை ஏன் நீ கலங்குகிறாய்?
ஏன் எனக்குள் தியங்குகிறாய்?
ஏன் எனக்குள் திகைக்குகிறாய்?
தேவனை நோக்கி காத்திரு.
தேவன் நோக்கி காத்திரு, என் முகத்துக்கு ரட்சிப்பு.
என் முகத்துக்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்.
ஆ கர்த்தர் ஸ்தோத்திரம். அவன் எதுக்காக அவன் காத்திருந்தானோ அந்த காத்திருப்புக்கு தேவன் அவனுக்கு உதவி செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். நல்ல கவனிங்க, உங்க வாழ்க்கையில நீங்க என்ன காரியத்துக்காக நீங்க காத்திருக்கிறீர்களோ நிச்சயம் அது வரும், வரும். அல்லேலூயா. நான் ஏன் சொல்றேன்னா, உங்க விசுவாசம் பெருக, உன் நம்பிக்கை பெருக, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெருக, உங்களுடைய உள்ள கணக்கில இருக்கிறதான அந்த கேள்விகளுக்கு பதில் உண்டாக இந்த பகுதியை நான் உங்களுக்கு முகவுரையா சொன்னேன்.